ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் ராகுவுக்கு எட்டில் சுக்கிரன் இருக்கான்னு வச்சுங்களேன். அந்த சுக்கிரன் ஏறிய சாரநாதன் ஏதோ ஒரு ஒன்பது கிரகத்தில் ஏதோ ஒரு கிரகத்தினுடைய சாரத்தில் தான் இருப்பார் அவர். அந்த சாரநாதனுடைய திசையோ புத்தியோ காலங்களில் அந்த பெண்ணினுடைய கணவன் அந்த பெண்ணை விட்டு பிரிஞ்சு போவார். சப்போஸ் அவங்களுக்கு பிரிய வேண்டிய சூழ்நிலை இல்லைன்னு வச்சிங்கன்னா அந்த கணவனை இழக்கக்கூடிய தன்மையாக இருந்துடும். அந்த கணவனுக்கு வந்து உயிர் கண்டத்தையே கொடுத்துரும். அதனால தான் ராகுவுக்கு எட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய கால் சாரநாதனின் திசையோ புத்தியோ காலங்களில் அந்த கணவருக்கு ஆயுள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் பிரித்து வச்சிரும். அவங்க அவங்கள விட்டு பிரிஞ்சிடுவாங்க. இல்லை என்றால் அந்த ஜாதகர் அப்படி இருந்து ஆயுள் கண்டத்தை எடுத்துரும். இதுதான் ராகுவுக்கு எட்டில் சுக்கிரன் இருந்தால் ராகு சா எட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய சாரநாதனுடைய புத்தி காலங்களில் கணவனுக்கு கண்டத்தையோ இல்லை பிரிவினையோ கொடுக்குன்றத மிக தெளிவாக சொல்லும் சுகர்நாடி.